சில வருடங்களுக்கு முன்பாக தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகையாக வலம் வந்தவர் தான் நடிகை hansika. hansikaவின் குழந்தைத்தனமான நடிப்பும் சப்பியான ஒரு தோற்றமும் ரசிகர்களை ஈர்த்தது. ஒரு கட்டத்தில் உடல் எடை அதிகரித்ததால் இவருக்கு சினிமா வாய்ப்புகள் மளமளவென குறையத் தொடங்கின. அதன்பின் ஸ்லிம்மான போதிலும் அவரால் மீண்டும் மார்க்கெட்டை பிடிக்க முடியவில்லை. இதனால் நடிகை hansika sohail khaturiya என்பவரை கடந்த 2022ஆம் வருடம் திருமணம் செய்து கொண்டார். hansikaவின் கணவர் சோஹேல் ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவர். அவர் முதலில் திருமணம் செய்து கொண்டது வேறு யாரும் இல்லை, hansikaவின் நெருங்கிய தோழியை தான். அந்த திருமணத்தில் hansikaவும் கலந்து கொண்டார். இந்த நிலையில் hansikaவிற்கும் சோஹேலுக்கும் திருமணமாகி 2 ஆண்டுகள் கூட ஆகாத நிலையில் தற்போது இருவரும் விவாகரத்து செய்ய உள்ளதாக பேசப்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த மாதம் அளித்த பேட்டியில் இந்த விவாகரத்து பற்றி கேட்டபோது அது உண்மையில்லை என்று கூறியிருந்தார் hansikaவின் கணவர் sohail khaturiya. இந்த நிலையில் தற்போது சைலண்டாக hansika செய்துள்ள செயல் இவர்களின் விவாகரத்தை கிட்டத்தட்ட உறுதியாக்கி உள்ளது. அதன்படி நடிகை hansika தன்னுடைய கணவர் சோஹேலுடன் எடுத்த புகைப்படங்கள் அனைத்தையும் இன்ஸ்டாகிராமிலிருந்து அதிரடியாக நீக்கியுள்ளார். இதனால் hansika விரைவில் தன்னுடைய விவாகரத்து முடிவை அறிவிக்க அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தகவல்கள் வெளியாகி வருகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.